நரேந்திர மோடியுடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர், அண்ணாமலை ஐபிஎஸ் அவருடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தார்கள் கேட்டு உங்கள் மத்தியிலே அவர் உரையாற்றுவார்.
அஸ்கி தர்கா நமஸ்கார். அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக வாக்கு கேட்டு இல்லை, மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நலப்பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். நண்பர்கள், அஞ்சு லட்சம் பேர் கொடுத்தா பதினஞ்சு கோடி, மத்திய அரசு கொடுத்த நிதி இருபத்தஞ்சு கோடி. சரியா போச்சா? அவனோட பிசினஸ் வச்சிருக்கிற திமுக காரனோட கம்யூனிஸ்ட் கட்சி போய் நிக்குது. இது நாட்டுக்கு அடுக்குமா? கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் லீலாவதி அவர்களை படுகொலை செய்தது திமுக. அதற்காக நிதியை ஒதுக்க பொதுமக்கள் பிரச்சனையா போயிருது. இப்ப நெசவாளர்களுக்குன்னு தனிப்பட்ட ஏதோ இருக்கா?
நெஸ் நெசவாளருக்கு வந்து தொழில் மிகவும் நலிவடைந்துள்ளது. கேட்டால் முதலாளி அப்படி தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு கூலி வந்து இந்த தடவை சேலைக்கு நூறுரூவா கம்மி பண்ணுறோம், இரநூறுவா கம்மி பண்ணுறோம்னு சொல்கிறப்ப இருக்கிற விலைவாசியில் எப்படி நாங்கள் வந்து வண்டி ஓட்டுறது செய்கிறது? சாப்பாடுக்குள்ளே இப்போ ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்.
சரி, இப்போ ஒரு மாசத்துக்கு இந்த தளவாட பொருட்கள் வாங்குறதுனா உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும்?
மினிமம் பத்தாயிரம் பதிமூணாயிரம் வேணும் குறைந்தபட்சம்.
ஒரு தறிக்கு ஒரு தறிக்கு பதிமூணாயிரம் வேணும். நம்ம தலைவரை நெய்யறது மட்டும் பத்தாயிரம் வேணும். தலைவருக்கு
நான் கேட்கறது ஒரு மாதத்துக்கு
இது ஒரு சேலை நெய்றதுக்கு மூன்று நாள் ஆகும். பத்து சேலை சேர்ந்தது தான் ஒரு பீன், அதாவது ஒரு முட்டை உற்பத்தி செய்கிறது. அது மூணு நாள்ன்றப்ப பத்து நா பத்து மூணு முப்பது நாள், ஒரு மாதம் ஆகும் இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே.
அது நாலு பேர் வேணும்.
அதுக்கு ரெண்டு பேருந்து மூணு பேர்
நாலு பேர் வேணும் ஒரு தறி அரைக்க
பத்து சேலை தயாரிக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆயிடும்.
ஒரு மாதம் ஆயிடும்.
கண்டிப்பாக
அதுக்கான மூலப்பொருள் எவ்வளவு வேணும்?
பதிமூணாயிரம் குறைந்தபட்சம்.
இந்த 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 தொகை நம்ம இல்லாம தான் நம்ம இவ்வளவு தொழில் நெய்கிறோம்.
ஆமாம், கூலிக்கு நெய்யணும்.
ஆமாம்,
இது கிடைச்சா உங்களுக்கு ஒரு விஸ்வகர்மா திட்டத்துக்கு கீழே இது கிடைக்கிற வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை அது போய் கேட்டாச்சு பேங்கில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் சரியான செக்யூரிட்டி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் தருவோன்ற மாதிரி திருப்பி சொல்கிறப்ப இந்த பகுதி பொதுமக்கள் நிறைய படிக்காதவர்கள் இருக்கிறனால, பாமர மக்கள் இருக்கிறனால இது பற்றி நிறைய விழிப்புணர்வு இல்லை. திருப்பி போய் கேட்டாலும் பேங்க்லையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு நமக்கு பின்மா
நம்ம தொழில் விட்டு போற போகிற மாதிரி வருது.
இது மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டியது உங்களோட கடமையும் உண்டு.
உங்கள் பொறுப்பு.
அதனால் உங்கள்கிட்ட இதை முறையிடுறோம்.
ஒன்று, மூலப்பொருளை வந்து தனியார்கிட்ட இருந்து வாங்காம அரசுகிட்ட இருந்து உங்களுக்கு மானிய விலையில கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும்.
நன்றி
ஆ நன்றி நன்றி.
அது இருந்தா இது உங்க சொந்த தொழிலா மாறி நீங்க புடவை செஞ்சுக்கலாம், நீங்களே வித்துக்கலாங்கிற நிலைமை வரும்போது
நாங்கள் விற்கிறத விட எங்களுக்கு அரசாங்கமே இப்போ எப்படி நெல் கொள்முதல் பண்ணுவது.
சந்தைப்ப சந்தைப்படுத்துறதுக்கான இடம் உருவாகும்.
கரெக்டு கரெக்ட்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, உங்கள் வாக்குறுதி சொன்னீங்க பாருங்க, இங்கே ஒரு கைத்தறி ஜவுளி பூங்கா வரணும்னா அதை கொண்டு வந்தீங்கன்னா இந்த பகுதி போக்கு பொதுமக்களோட வாழ்வாதாரம் மிக சிறப்பாக இருக்கும்.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சென்ற முறையிலேருந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கும் தேவைன்னு கண்டிப்பா செய்வோம்.
ஆமாம்.
ஏமா எனக்கு
காலு கை ரெண்டுமே. வேடிக்கையா நாங்க ஒரு விஷயத்த சொல்லுவோம் அக்கா, கையை காலையை ஆட்டைக்கிட்டு நாங்க சாப்பிடுவோம் சொல்லி. அதாவது கையை காலை ஓடி இழுக்கணும் அப்படியே சும்மா பார்த்து ஆ அப்படியே அப்படியே ஆ. ஆமாக்கா.
இந்த டிசைன்லாம்.